வணக்கம் நண்பர்களே, நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, அதாவது ஃபுல் ஃபுல் நம்பர் நம்பரு நம்மளுடைய நம்பர்கள் நண்பர்கள் எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாகவே நமக்கு சப்போர்ட் பண்ணி கருவாடு அவ்வளவு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ நெத்திலி கருவாடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு அண்ணன் இது வந்து தென்காசிக்கு போகுது இந்த நெத்திலி கருவாடு. நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு கருவாடு. எல்லாமே பேக்கிங் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், வீடியோவில் பார்க்கலாம் எவ்வளோ தெளிவாக எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த நெத்திலி நீங்களே பார்க்கலாம். இது வந்துட்டு திருச்சிலேருந்து ஒரு அண்ணன் கேட்டு வந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்களுக்கு நம்ம பேக்கிங் பண்ண போகிறோம். அதோட அந்த பத்து கிலோ எல்லாமே பேக்கிங் பண்ணிட்டோம். அழகாக கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போட போகிறோம். இங்கே பாருங்கள், அவங்களுக்கும் புது கவர் வாங்கியிருக்கோம். வாங்கி இதில் கொட்டி பேக்கிங் பண்ண போகிறோம் நண்பர்களே. இந்த மாதிரி நெத்திலி கருவாடு உங்களுக்கு வேணும்னா நம்பர் இருக்குது, பிடிச்சவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிறங்க. கருவாடு ரொம்ப சுத்தமாகவும் தெளிவாகவும் இருக்குங்க நம்மகிட்ட கருவாடு. எந்த அளவுக்கு பாருங்கள் இருக்கு பாருங்கள். அப்படியே லா அப்படியே கொட்டி லாக் பண்ணி தான். எடையும் பாருங்கள், எடையும் குறையாது. பத்து கிலோ இருபது கிராம் இருக்குது. எடையும் குறையாது பார்க்கலாம். ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறு கிராம் இருக்குது. ஆயிரத்தி இருபது கிராம், ஒரு கிலோ இருபது கிராம் இருக்குது. சரிங்களா? பார்த்துங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். நெத்திலியை பாருங்கள், எல்லாமே இது இதுவும் ஆர்டர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பால் நெத்திலி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாறை கருவாடு, பாறை கருவாடுன்னு சொல்லுவோம். இல்லை, இது வந்து காரல் கருவாடு, இது காரல் கருவாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது பாறை கருவாடு. இது எல்லாமே கர்நாடகாவுக்கு போகுது, நம்ம அனுப்புகிறோம். பாருங்கள் எவ்வளோ சு சுத்தமாக இருக்குது கருவாடு, எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இதை காட்டு. அடுத்து பாருங்கள் பாறை கருவாடு எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். பாறை கருவாடு பிடிச்சவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிறங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கை கருவாடுன்னு நம்ம கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வாங்கியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு.
நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறந்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வணக்கம் நண்பர்களே, நம்ம எதை பற்றி பார்க்குறோம்னா, அதாவது ஃபுல் ஃபுல் நம்பர் நம்பரு நம்மளுடைய நம்பர்கள் நண்பர்கள் எல்லாமே இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாகவே நமக்கு சப்போர்ட் பண்ணி கருவாடு அவ்வளவு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ நெத்திலி கருவாடு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு அண்ணன் இது வந்து தென்காசிக்கு போகுது இந்த நெத்திலி கருவாடு. நீங்கள் பார்க்கலாம், பக்கத்தில் ஒன்று காட்டு. தென்காசிக்கு போகுது, நல்லா தெளிவாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இது வந்துட்டு சென்னைக்கு ஒரு அண்ணனுக்கு போகுது. இந்த கருவாடை பார்த்துங்க, இது ஒரு இருபது கிலோ நெத்திலி கேட்டிருக்காங்க, பால் நெத்திலி. இது சென்னைக்கு போகுது. ஃபுல்லாகவே நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பெங்களூருக்கு போகுது. இந்த பாருங்கள், நெத்திலி இது நெத்திலி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலி. இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலி இருக்குது. இதுவுமே நம்ம ஃபுல்லாக நம்ம பர்ஃபெக்டாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா தெளிவாகவும் சுத்தமாகவும் கொடுக்குறோம் மக்களுக்கு. வீடியோ பார்க்குற இந்த நெத்திலி கருவாடு உங்களுக்கு என்ன, என்னுடைய நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க ஆர்டர் பண்ணிங்க நண்பர்களே, ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க. எல்லாமே பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி பேக்கிங் பண்ணி நம்ம கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போய் போட போகிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கட் பண்ணிக்க ஃபுல்லாகவே இந்த அட்டை பேட்டியில் போட்டு நம்ம பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களே பார்க்கலாம். வீட்டிலே நம்ம பேக்கிங் பண்ணி கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போய் நம்ம போட்டுருவோம். பாருங்கள், ரொம்ப தெளிவாக நம்ம ப பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். எல்லா கருவாடுமே நம்மகிட்ட இருக்குது நண்பர்களே. என்ன கருவாடானாலும் உங்களை ஆர்டர் கொடுத்து நீங்கள் வாங்கி கொள்ளலாம். சுத்தமாக இருக்கும். வாங்க நெத்திலி கருவாடை கொட்டலாம். கொட்டி பேக் பண்ணுவோம். பக்கத்தில் வச்சு பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு கருவாடு. பத்து கிலோ நெத்திலி கேட்டு வந்துருக்காங்க, அவங்களுக்காக பேக் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கண்ணே. கருவாடு சுத்தமாக இருக்கும். அந்த கருவாடு எல்லாமே கொட்டியாச்சு. கொட்டி கவரில் அடைக்க போகிறோம் பாருங்கள். அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி கோவா நெத்திலையும் ஒரு கிலோ கேட்டிருந்தாங்க, கேட்டு கேட்டு கேட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வீடியோ பார்த்த என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ டைம் ஒதுக்கி பார்த்தீங்க. இந்த மாதிரி நெத்திலி கருவாடு சுத்தமாகவும் சுவையான கருவாடு, தெளிவான கருவாடு நம்மளுடைய வீடியோவில் போடுறோம். கருவாடு வேணுங்கிறோம் என்னோடய நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக் கொள்ளுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தால் லைக் லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும். மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நன்றி மகளே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.